என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்ரமணியன் வேளச்சேரியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சக்திவேல் அவர்களின் குடும்பத்தாரிடம் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ஐந்து லட்சத்திற்கான காசோலையினை வழங்கினார். இதில் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர் மற்றும் அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்ரமணியன் பேசியதாவது: நேற்றைக்கு முன்தினம் கடும் மழை பெய்து கொண்டிருந்த பொழுது வேளச்சேரி ராம்நகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய சக்திவேல் என்பவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது அப்போது அங்கு அறுந்து விழுந்து கிடந்த மின்கம்பியின் மீது கால் வைத்ததால் அவர் மீது மின்சாரம் பாய்ந்தது. உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருந்தவர் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தகவல் அறிந்ததும் முதலமைச்சர் அவர் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் நிவாரண நிதி உதவி வழங்கிட வேண்டும் என்று உத்தரவிட்டார். இன்றும் நானும் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினரும் மாமன்ற உறுப்பினரும் மாநகராட்சி அலுவலரும் சேர்ந்து சக்திவேல் குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லி முதலமைச்சர் அறிவித்த ஐந்து லட்சம் நிதியை காசோலை வழங்கினோம். சக்திவேல் குழந்தையின் படிப்பு செலவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அரசு சலுகைகள் அனைத்தும் அவர்களுக்கு பெற்றுத் தருவோம் மற்றும் என்னுடைய தொலைபேசி எண்ணை அவர்களிடம் கொடுத்துள்ளேன். வேறு எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்னை அழைக்கலாம் என்று கூறியுள்ளேன் என்று பேசினார். பாறையில் சிக்கிய ஏழு உயிர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அவர்களை காப்பாற்றுவதில் முழு முயற்சி எடுத்து வருகிறோம் எனவும் கூறினார்.
நேற்றைக்கு முன்தினம் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்தரை மணி அளவில் கடும் மழை பொழிந்து கொண்டிருந்த நேரத்தில் வேளச்சேரி ராம்நகர் இரண்டாவது பிரதான சாலையைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுள்ள சக்திவேல் என்பவர் மழை கொட்டி கொண்டிருந்த போதே விஜயநகர் இரண்டாவது பிரதான சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்திருக்கிறார். அப்பொழுது அங்கே அறுந்து விழுந்து கிடந்த மின் கம்பியை பார்க்காமல் தவறுதலாக கால் வைத்திருக்கிறார். அது உடனடியாக அவருக்கு ஷாக் அடித்து அதனால் ஒரு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். தகவல் அறிந்தவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவித்தொகை வழங்கிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். நேற்று அவருடைய உடல் அடக்கம் செய்யும் நிகழ்ச்சி நேற்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு நானும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சியைச் சேர்ந்த மண்டல குழு தலைவர், மன்ற உறுப்பினர் போன்றவர்கள் எல்லாம் வந்து இந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அந்த ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை அவருடைய குடும்பத்தாருக்கு தந்திருக்கிறோம்.
ஃபேமிலி தரப்புல இருந்து ஏதாவது டிமாண்ட் ஏதாவது வச்சாங்களா சார்?
திருவண்ணாமலையில
ஃபேமிலி தரப்புல வேற ஏதாவது டிமாண்ட் ஏதாவது?
அதாவது அவங்களுக்கு ஒரு ஒன்பது வயது படிக்கிற பெண் குழந்தை, அந்த குழந்தைக்கு படிப்பு தொடருவதற்கு விண்ணப்பித்தார்கள். உடனடியாக மாநகராட்சி மன்ற உறுப்பினருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வருகிற எதிர்வரும் மூன்று ஆண்டுகளில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய மூன்று ஆண்டுகளிலும் அந்த பெண் குழந்தைக்கு தேவையான படிப்பு கல்வி செலவை மன்ற உறுப்பினர் சார்பில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நாங்கள் கண்காணித்துக் கொள்வோம். பிறகு தொடர்ந்து அந்த உயர்கல்விக்கு போகும்போது அரசு நிதி உதவி பெறும் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மாதந்தோறும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய சீரிய திட்டங்களில் ஒன்றான புதுமை பெண் திட்டம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தருகிற திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்தின் அந்த குழந்தையை சேர்த்து உயர்கல்வி படிக்க வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தொடர்ந்து அந்த குடும்பத்தினருக்கு வேறு ஏதாவது உதவிகள் வேண்டுமென்றாலும் அரசின் சார்பில் வழங்கப்படுகிற, இப்பொழுது அவர் கணவனை இழந்தவராக ஆகியிருக்கிற காரணத்தினால் மாதாந்திர உதவித்தொகை தருகிற அந்த திட்டமும் இருக்கிறது. அதில் இணைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். என்னுடைய தொலைபேசி எண்ணை தந்துவிட்டு வந்திருக்கிறேன். எந்த உதவி தேவை என்றாலும் அழைத்தால் செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு வந்தோம்.
இந்த மழைக்காலம் மழைக்காலம் பெரிய பாதிப்பு.
திருவண்ணாமலையில மண் சரிந்து விழுந்து பாறைகள் விழுந்து வந்து ஏழு பேர் வந்து சிக்கிட்டு இருக்காங்க.
விழுப்புரம்
அந்த மருத்துவத்துறை.
இப்போ இப்பொழுதுதான் மாண்புமிகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் அங்கேதான் இருக்கிறார்கள். இப்போதும் கூட பேசினோம். உடனடியாக பல் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த வல்லுநர்கள் வரவழைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த பாறை, இறுகிய மண், இலகிய மண், இது மாதிரியான நிறைய சிக்கல் இருக்கு. இப்போ அதை எடுக்கும்போது கவனக்குறைவாக கையாண்டால் மற்ற வீடுகளும் கூட பாதிக்கப்படும், அந்த பாறை உருண்டு என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே அந்த ஏழு உயிர்கள், ஒரு ஐந்து குழந்தைகள், ரெண்டு பெரியவர்கள் என்கின்ற வகையில் இந்த ஏழு உயிர்களை காப்பாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை அரசு முனைந்து செயல்ப செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் உயிருடன் இருக்க வேண்டும் என்கின்ற விருப்பத்தை உங்களுடன் சேர்ந்து நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம்.
மழையில பெருமளவுல நிறைய மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. விழுப்புரம், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கு. சென்னையிலையும் பாதிப்பு காட்டிருக்கு.
இல்லை,
தொற்று நோய்கள், காய்ச்சல் அதிகமாக பரவும்.
அதுக்காக தான் அதுக்காக தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு எப்போ இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கிச்சோ அன்னைக்கிலிருந்தே தொடர்ச்சியா இந்த மருத்துவ முகாம்கள் என்பது நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.
அதுக்கு என்ன?
குறிப்பாக நேற்றைக்கு முன்தினம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பல்வேறு பகுதிகளில் புயல் வீசிக்கொண்டிருந்த போதே, மழை கொட்டி தீர்த்து கொண்டிருந்த போதே முதலமைச்சர்கள் வடசென்னையின் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னது, இந்த பெஞ்சால் புயலுக்கான மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்திட வேண்டும் என்று சொன்னார்கள். சொன்ன உடனே ஐநூறு முகாம்களை அறிவித்து நேற்றைக்கு ஐநூறு முகாம்களை நடத்தியிருக்கிறோம். சென்னையை பொறுத்தவரை இருநூறு வார்டுகளில் இருநூறு முகாம்களும், பாதிக்கப்ப பாதிப்புக்குள்ளாகி இருக்கிற கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், வேலூர் போன்ற ஏழு மாவட்டங்களில் ஒட்டுமொத்தமாக ஒரு ஐநூறு முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இது சிறப்பு முகாம்கள். இது இல்லாமல் மழைக்கால சிறப்பு முகாம்கள் என்று தொடர்ச்சியாகவே அக்டோபர் பதினைந்தாம் தேதியிலிருந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அக்டோபர் பதினாலாம் தேதி மழை பொழிய தொடங்கியது. அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஆயிரம் முகாம்கள் என்று அறிவித்து அன்றிலிருந்தே இதுவரை முகாம்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு முகாம்கள் இதுவரை நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் பயன்பெற்றிருப்பவர்கள் மட்டுமே இருபத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எட்டு பேர்.
மருத்துவத்துறை வரலாற்றில் ஒன்றரை மாத காலம் தொடர்ச்சியாக மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டது. வடகிழக்கு பருவமழை தொடர் முடிகிற வரை மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு கொண்டிருப்பது இப்பொழுதுதான். இப்பொழுதும் கூட எங்கே எல்லாம் காய்ச்சல் பாதிப்புகள் கண்டறியப்படுகிறதோ அங்கே எல்லாம் மருத்துவ முகாம்கள் நடத்த அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மருத்துவ முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இன்னமும் மழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கிறது. விழுப்புரத்தை பொறுத்தவரை வரலாறு காணாத வகையில் இதுவரை ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்திருக்கிறது. எனவே அந்த பகுதிகளில் இப்போதும் கூட முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு அந்த மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக எல்லா மாவட்ட சுகாதார அலுவலர்களுடனும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதல்வர் அவர்களும் நேற்றைக்கும் இன்றைக்குமாக தொடர்ந்து அங்கே ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எல்லா இடங்களிலும் இந்த மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
சார், நான் ஒரு thanks சொல்லணும் சார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.